டேய், காலிலேருந்து எத்தனை மிஸ் கால் கொடுத்தேன், ஒரு ஃபோனாவது பண்ணேடா.
அப்படி என்னடா அர்ஜென்ட் மேட்ரு?
அது ஒன்றும் இல்லைடா, ரெண்டாயிரம் கோடி பேங்க்கு அக்கௌண்ட்டு இமெயிலு அப்படி இப்படின்னு சொல்லினே இருந்தானுங்க. பேலன்ஸ் காலேஜ் மச்சி ஒரு நூறுரூவா கூட ஈஸி பண்ண வந்துடுறான்.
அட போடா, நானே ஒரு பொண்ணு சைட் அடிச்சதுக்கு முந்நூறுரூவா ஃபைன் கட்டிட்டு வரேன்.
ஏன்? டேய், முந்நூறுவாலாம் ஒரு காசாடா? நான் மூவாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு பெரிய அளவில் பேசினுங்கிறேன், முந்நூறுவா பெரிய காசு. போடா, ஏரியா பக்கம் ஏறாது போ.
சரி போ.
அப்படிதான் சொல்லு மச்சான், நூறுரூவா கூறுவா பெரிய நெட்வொர்க் பிசினஸ்.
சரி சொல்லு மச்சி. அங்கே பாரு, அந்த பொண்ணு தான். உங்கள் ஊர் தானே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறா ப்ளீஸ்.
டேய், அந்த பொண்ணுங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி சொல்லிப்பாரு. வாக்கிங்கில் முந்நூறு கிலோமீட்டர் நான் வந்துடுவாளுங்க. சரி இந்தா நான் செட் பண்ணுறேன். அது அப்படி புடிடா. ஆ சரி, ஒரு முக்கியமான ஃபோன் வரும், இதில் தான் முக்கியமான கால் வரும்.
இதில் போயா?
எப்போ வந்தாலும் ஆமாம் உடனே லவுட் ஸ்பீக்கர் போட்டு விடணும், சரியா?
சரி மச்சி.
இப்போ அவளை என்ன ஓட்டு ஓட்டுறேன் பாரு, சைலண்டாக என் கூட வா. வா போலாம்.
வா போயிட போறா.
ஹலோ, ஆ என்னது ரெண்டாயிரம் கோடி? இல்லை சார் முடியாது சார், நூறுரூவா கொஞ்சம் கூட நான் ஒத்துக்க மாட்டேன். ஆ ஆ அப்போ ரெண்டாயிரம் கோடி அக்கௌண்ட்டில் போடுறீங்களா? அப்போ நான் சந்தோஷமா இருக்கலாமா சார்? ஆ ஆ எப்படி நல்லா இருக்குருவா நாராயணா, எடுத்து போடுறான்.
டேய் இடிமுருசு, நான் பாட்டி பேசுறேன்டா.
ஆ சொல்லுகிறான்மா.
பசி கண்ணு சுத்துறதுடா. இன்னும் அரை மணி நேரத்துல அரிசி நீ வாங்கிட்டு வரல, உன் பாட்டி தட்டு எடுத்துட்டு பிச்சை எடுக்க போயிரும்டா.
அப்படியே எனக்கும் கொஞ்சம் சேர்த்து எடுத்து வை, நானும் வந்துடுறேன்.
சரி சரி. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழி விடுங்க.
ஏ
ம் டேய், ஜோடி பொறுத்து நல்லா இருக்குடா.
செருப்பாலேயே அடிப்பேன். இந்தா இதை புடி. முதல்ல போய் ஒரு உயிரை காப்பாத்து, சரியா? வக்கனையா போன் பேசிக்கிட்டே ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடின்னு சீன் போடாத. உழைச்சு சாப்பிடுறது எப்படின்னு கத்துக்க. கிளம்பி போ.
வா. டேய், உன் ஆள் நாடா பெரிய கொடை வெள்ளலா இருக்கு.
இல்லடா, இடைவ.
என்ன இடிமுரசு தனியா உட்காந்துருக்க?
கோடி அதிபதி ஆக போகிறோம், ஒரு நூறுரூவா ஈஸி இருக்கலாம். ஆ வாங்க. உன் பொண்ணு காலேஜ் போயிடுச்சா?
அவ எப்போ போயிட்டா?
உன் வீட்டுக்காரம்மா என்ன பண்ணுறாங்க?
லஞ்சு சமைச்சுக்கிட்டு இருக்கா.
சமைச்சு முடிச்சோன்னு அமுச்சு வையே, உக்காந்து பேசின்னு இருக்கிறோம்.
ஏய், என்ன நினைச்சீங்க?
என்ன என்ன டேய் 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 டேய், தேங்காய் பருப்பு தலையா மூஞ்சிய பத்தியா?
யார்கிட்ட பேசுற? ஏய், மரியாதை கட்டணும் மாவன.
தனியாக உக்காந்துக்கிற தண்டவாளத்தில்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சார்.
என்னது, இந்த ஊர்ல டார்ச் லைட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா?
ஆமாம் சார்.
எதுக்கு போலீஸ் வந்துக்குது?
சார்
அந்தோனி இங்க வாயா.
நம்ம கம்பீரமாக மிலிட்ரிக்காரங்க
என்னையா ரெண்டாயிரத்தி ஐநூறுவான்னு என்கிட்டயே கதை விடுற?
ஆமாம் சார், பிறந்த குழந்தை கூட இந்த ஊரில் டார்ச் லைட் வச்சிருக்குன்னா பாருங்களேன். ஆ சார், அங்கே சிவப்பு சட்டை போட்டு போகிறான்ல, அவனை கூப்பிட்டு விசாரிங்க, எல்லாம் தெரியும். ம்
ஏய் இங்க வாடா.
என்ன சார், சாரையா கூப்பிட்டீங்க?
உன்னதான் வாடா.
கமிஷன் வாங்காத போலீஸாக இருப்பான் போல தெரியுது.
சட்டையை தூக்குடா.
சார் ஃபஸ்ட்டு சட்டை தூக்கி சொல்லிங்க, அப்புறம் பேண்ட்டை கட்ட சொல்லிங்க.
தூக்குடானா?
ஆ
ம் ம்
எதுக்குடா லைட்டு?
நைட்டு இருட்டானா லைட் அடிக்கிறதுக்கு.
இப்ப பகல்டா.
ஆ நீங்கள் மட்டும் நான் நைட் அடிக்கிற லைட்டு தான் பகலில் எடுத்துன்னு வந்துக்கிறீங்க. கைட்டி ஸ்டேஷனில் வச்சு வர வேண்டியது தானே?
ம் ம் ம்
ஏய் போடா.
Great escape.
யோ, இவனை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி இருக்கு, இவனை போய் என்கொயரி பண்ணிக்கிட்டு.
யார் சார் இவனா காமெடி பீஸு?
பின்ன?
என் கூட கொஞ்சம் வாங்க, இவன் யாருன்றதை காட்டுறேன்.
ம்
ம். ஐயோ, அங்கே பாரியா, கோயிலுக்கு போயிட்டான். இப்போ நிற்பான் பாரு.
சார், அவன் கலசத்துக்கு டார்ச் அடிச்சு முடிச்சிட்டான். இப்போ அவன் மூஞ்சில் அடிப்பான் பாருங்களேன். பல்ப் மட்டும் பீஸ் போயிருச்சுன்னு வச்சுங்க சார். நாளைக்கு காலையிலே ரெண்டு பண்ணி அடிச்சு எட்டுன்னு வந்து கோயில் முன்னாடி போட்டுருவானுங்க சார். அதுக்கப்புறம் தெய்வ குத்தம் அது இதுன்னு சொல்லி கோயிலே இழுத்து மூடிடுவானுங்க சார். ஆமாம் சார். அதுக்கப்புறம் மக்கள் மனசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோயில் இருக்கிறதே மறக்கடிச்சிருவானுங்க சார்.
எதுக்கு?
அதான் சார் Iridiam.
என்னடா இது, ரெண்டு நாள் இடியுடன் கூடிய மழை பெஞ்சது, இது மேலே விழலையே. ம், விழும். ம்
இவன் மேல ஒரு கண்ணை வைங்க.
ஆ
இவன் எங்க போறான், என்ன பண்றான், யார பாக்குறான்னு நோட் பண்ணுங்க. இவனை ஸ்டேஷன்ல வச்சு உதைச்சா பல உண்மைகள் வெளியே வரும்.
மாஸ்டர் டீ ஒன்று. ம் யோ, இன்னும் பேப்பரே தான் பார்த்துன்னு இப்போதான் நெட் வந்துச்சே, அதை ஓப்பன் பண்ணால் எல்லாமே தெரியும். குடியா பா. மாஸ்டர் டீ போட்டிங்களா?
போடுற
பேப்பர் எப்படிலாம் போடுங்க வேண்டியதாக இருக்குது இவனுங்க.
சார் லாஸ்டா என்ன சொன்னீங்க?
டீ போட சொன்னேன்.
இல்ல ஏதோ ஓபன் பண்ண தெரியும்னு சொன்னீங்களே.
அதுவா, நெட்டை ஓப்பன் பண்ணா எல்லா பேப்பரும் தெரியும்.
சார் ஓபன் பண்ணா எல்லாம் தெரியுமா சார்?
தெரியும்ண்ணா, மாவன தெரியுன்றேன்.
ஓபன் பண்ணா நல்லா தெரியுமா சார்? அப்ப ஓபன் பண்ணி காமிங்க.
இது உங்கள் ஊரில் நெட்டு, இதை நான் ஓப்பன் பண்ணோம்.
ஆ ஆ
ம், வாய் தரேன், நல்லா தரேன்.
ஆ ஆ.
மாவன ஏடா உடம்பா கேள்வி கேட்டு போ. ஹாஸ்பிட்டலுக்கு போ, டாக்டர் ஓப்பன் பண்ணி காட்டுவான். கம்ப்யூட்டருக்கு மவுஸு கீழேனா உங்கள் நாக்கில் தான்டா இருக்குது. நமக்கு ஒரு ஆள் இல்லாதனால வரம் போகிறலாம் கலாய்க்கிறான். ம்,
அப்ப பாண்டிச்சேரிக்காவது ஒரு டிக்கெட் எடுத்து தெரியா?
அங்க என்னடா பார்க்குற? ரெண்டு டிக்கெட்டாக எடுத்து தட்டுமா? ஆ போடா, ஆக்சிடென்டான மூஞ்சி போடான்ற. தில்வாலே துனியா, ராஜா ஹிந்துஸ்தானி, கொச் கொச் ஹோத்தா கே, ஏக் மார் தோ துக்குடா.
வண்டியை நிறுத்தியா? யோ அந்தோனி அவன் இடி முரசு தானே?
சார், ஆமாம் சார்.
அவனை வர சொல்லியா?
இந்த கூப்பிட்றேன் சார். யோ இடிமுரசே, யோ இடிமுரசே, வாயா அங்க ஐயா கூப்பிட்றாரு.
அவனை பார்க்காத. என்ன சார்? சார் நான் சார் சும்மா உயிரை வாங்கினுக்கிறீங்க?
வாயா சீக்கிரம்.
ஆ
ஸ்லோவா வர்ற, வாயா சீக்கிரம்.
வணக்கம் சார்.
வாடா இங்க. வழக்கமா கோயில் கலசத்துக்கு தான் டார்ச் அடிப்ப. யார் இந்த பொண்ணு?
எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார்.
இங்க வாமா.
ஐயோ மாட்டி விட்றானே.
இந்த ஆள் உனக்கு என்ன வேணும்?
இவர் என்னோட மா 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 ஆஹா, அதுக்கும் மேல.
மாமாவா?
அப்போ மாமாவுக்கெல்லாம் மாமாவா?
இல்ல, அதை விட மேல. இந்த சரளா எப்பவுமே எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா தான் சொல்வா. இவரு என் மனதை மயக்கிய மன்மதன்.
ஆ, என்ன சார் இதுக்கே ஷாக் ஆயிட்டீங்க? இந்த விஷயத்த போன வாரம் வாரமலர்லயே போட்டாங்க.
என்னையா சொல்ற?
ஆமா சார், இத பாருங்க, காண்டாமிருகத்துக்கும் கழுதைக்கும் காதல்.
ஹலோ இடிமுரசு.
சொல்றா சகலா, பொம்பளை வயசுல சூப்பரா பேசுற.
இப்போ உன் ஃப்ரெண்டு ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். நீ எங்க இருக்க?
ஆ, சுப்புலட்சுமி பின்னாடி என்ன விட்டு போனான்ல, அவன் அப்படிதான் மாட்டிருப்பான்.
டேய் லூசு, நான் சுப்புலட்சுமி தான் பேசுறேன்டா.
சுப்புதானா?
காலேஜ்ல அஞ்சு பேரு அவன் அடிக்க ரவுண்ட் கட்டிட்டாங்க. எங்க இருக்க? முதல்ல கிளம்பி வா.
ஆ, நான் வர ஒரு மணி நேரம் ஆகும். நீ ஒன்று பண்ணு, அந்த நாலஞ்சு பேர் சொன்னல அவங்க நம்பர்லாம் வாங்கி எனக்கு மெசேஜ் பண்ணு, நான் அவனுங்களை மிரட்டி பேசிக்கிறேன். ஆ
டேய், நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா? உன் ஃப்ரெண்ட போட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்ற, இப்போ போய் ஃபோன் நம்பர் வாங்கு அட்ரஸ் வாங்குன்னு சொல்ற. சீ, ஏய், நீ அந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பார்ட்டி தானே? எனக்கு ஒண்ணு தெரியும்டா. உன் மண்டையில மூளையே இல்லன்னு அவன் கிட்ட படிச்சு படிச்சு சொன்ன. கேட்டானா அவன்? பாத்தியா, எல்லாமே உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுனால தான் அவனுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். நல்லா அடி வாங்கட்டும், முதல்ல போன வைடா. சீ.
டேய் டேய் பெஸ்டால ஃப்ரெண்டுக்காக போய் அடி வாங்குறத விட அவன் அடி வாங்குனதுக்கு அப்புறம் சாத்துக்குடி வாங்கி போய் கொடுக்குறது தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பு. இவனுக்கு நான் தெரியும். சார், காட்டில் இருக்கிற கோயிலில் இடி விழுந்துச்சு சார். மூணு சென்டிமீட்டர் இருக்குது. ஒரு சென்டிமீட்டர் ஆயிரம் கோடினாலும் மூணு சென்டிமீட்டர் மூவாயிரம் கோடி சார். ஞாயிறு டீ ஒன்று போட சார்.
ஆ
நீங்கள் அப்ரோச்சர் அனுப்புங்க சார். அவர் டெஸ்ட் அடிச்சுட்டு மூவாயிரம் கோடி சூப்பர் டாக்ஸ் கட்டிட்டு மீதி இருக்குது எனக்கு கொடுங்க சார். யோ ஞாயிறு, டீ போட்டியா இல்லையா?
இடிமுரசு, ஆயிரம் கோடிங்கிற ரெண்டாயிரம் கோடிங்கிற இதெல்லாம் பேங்க்ல இருக்கு. உனக்கு டீ சாப்பிட சில்லறை இருக்கா?
யோ வச்சிருக்கியா, போட்டு தொலையா சார்.
சரி போடுறேன்.
என்னது ஆயிரம் கோடி கேஷாக தரீங்க, ரெண்டாயிரம் கோடி செக்காக தரீங்களா sir?
Excuse me mister Kodeeswaran, உங்க அக்கவுண்ட்ல ஒரு டீ சொல்லிக்கிட்டா?
ah ஆ இது வேலைக்கு ஆகாது சார், இது வேலைக்கு ஆகாது. ஐயோ சார், உங்களை சொல்ல சார். இல்லை சார், நீங்கள் ஆயிரம் கோடி கேஷாக கொடுங்க, ரெண்டாயிரம் கோடி செக்காக கொடுங்க சார். சார் சார் ஆ
மிஸ்டர் கோடீஸ்வரன், உங்க அக்கவுண்ட்ல ஒரு டீ.
சத்தியமாக வேலைக்கு ஆகாது சார். இது எதுவும் சரி பெறமே தெரில, வேலைக்கு ஆகாது சார். சார் உங்களை சொல்ல சார், சார் உங்களை சத்தியமாக உங்களை சொல்ல சார். சார்
கோடீஸ்வரன் அக்கவுண்ட்ல ஒரு டீ.
யோ ஒன் பை டூ போறியா?
எச்ச பண்ணிட்டேன், பரவாயில்லையா?
எச்ச எச்ச பண்ணிட்டியா? டேய், ஒரு பத்து ரூபா என் கையில் இருக்கிறது உனக்கு கண்டுபிடிக்கலையாடா? பொழப்பாடா அதெல்லாம். இந்தாடா பொறிக்கிங்கடா. சை, எங்க ஆளா காணோம்? வேற எவன் ஒன்றா போயிட்டாளா? தோண்டாலே.
ஹாய்
ம்
டார்லிங், பஸ் ரூட்ல நீங்க நிக்கிறீங்க?
சரளா, என்ன வார்த்தை சொல்ற? இதே ஷார்ட் அண்ட் ஷூட்டா சொல்லியிருந்தா என் கதி என்ன ஆவறது? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா நீ? ஆ
என்ன தப்பா சொல்லிட்டேன்? ஆ டா வா ரோ. ஐயோ குறும்பு. ஆ எறும்பு.
என்னாச்சே? கடிக்கிட்டோம் கடிக்கிட்டோம்.
ஆ, நமக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடும் போல இருக்கே.
Thanks. நீ ஆக்சிஜன்னா ம் நான் ஹைட்ரஜன்.
நான் ரெண்டாவது ஹைட்ரஜன்.
ஆ, இவன் யாரு?
ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன், ரெண்டு சேர்ந்தா தண்ணி, H two O.
நான் அது எச்ச துப்ப போறியா? சரளா தூரம் வா, எச்ச துப்புறா, நான் மூஞ்ச முடிக்கும்.
ஐயோ டார்லிங், அது இல்ல, H two O.
What? ஓ
மிஸ்டர் கோடீஸ்வரன், உங்க ரொமான்ஸை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க, நான் போயிடுறேன்.
கோடீஸ்வரரா?
டார்லிங், நீங்க கோடீஸ்வரரா? நீங்க ஆடி கார் வச்சிருக்கீங்களா இல்ல பென்ஸ் கார் வச்சிருக்கீங்களா?
சரியா மாட்டணுமே.
பஸ் தான்.
பஸ்ஸா? ஓ, பஸ்ங்கிற கம்பெனியை புதுசா லான்ச் பண்ணிருக்காங்க. அதுல நீங்க தான் முதல் முதல்ல கார் வாங்கிருக்கீங்க, கரெக்டா?
Correct correct.
போங்க மேடம், நீங்க ரொம்ப அறிவாளியா இருக்கீங்க.
டேய், நானே இப்போ தான்டா சரளாவை கரெக்ட் பண்ணுங்கிறேன்.
ம்
ஏன்டா குறுக்குள்ள பொந்து வேறு பேத்துற?
கோடீஸ்வரன், உங்களை ஒசத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்படி நில்லுங்க, கைய கட்டுங்க, மேல பாருங்க. மேடம், அண்ணன் ஆடி கார் வாங்கினா பென்ஸ் கம்பெனிக்காரன் கோவிச்சுக்கிறான், பென்ஸ் கார் வாங்கினா ஆடி கம்பெனிக்காரன் கோவிச்சுக்கிறான். அண்ணனுக்கு யார் மனசையும் காயப்படுத்துறது பிடிக்காது. அதனாலதான் பொடி நடையாவே நடந்து போயிட்டு இருக்காரு. கொஞ்சம் ரிச்சா தெரியட்டுமேனு ஜீரோ டிஷர்ட் வாங்கி போட்டா பார்க் அவென்யூ டிஷர்ட்டுக்காரன் கோவிச்சுக்கிறான், பார்க் அவென்யூ டிஷர்ட் வாங்கி போட்டா ஜீரோ டிஷர்ட்டுக்காரன் கோவிச்சுக்கிறான். இவ்வளவு ஏங்க, அண்ணனுக்கு வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் குரங்குகிட்ட இருந்து பிடுங்கி திங்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். போதுமான?
போதும்.
இந்தா போடா போடா.
பஸ்ங்கிற புது காரு, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன். ஐயோ டார்லிங், நீங்க கேரக்டர் வைஸ் ரொம்ப வசந்துட்டீங்க. இந்த கார்டுல இருக்க ஆறு சுருக்கெழுத்த விரிவாக்கி நீங்க மட்டும் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு தான். பாய். பாய்.
என்ன சீக்கா போட்டு குளிக்கிறான்னு தெரியல, மூக்கில் முடி விட்டு போயினே இருக்கா. என்ன இது? பீசா பாவாயா? என்னது இது? ஒண்ணுமே புரியல. வையினா எதை எடுத்து வைக்கிறது?
அண்ணே, அவங்களும் நம்மள மாதிரிதான் போல இருக்கு.
என்னது?
பீசா பா வாயா, புரியலையா? பீசா பண்ணு வாயில எட்டுற மாதிரி வையின்னு எழுதியிருக்கா.
டேய், என் காதுல கெடுக்காம விட மாட்டியா நீ? ம்
அண்ணே, சிறுத்த படத்துல வர்ற தமன்னா மாதிரி அந்த அம்மா உங்களை லுக்கு விடுறதும், நீங்க கார்த்தி மாதிரி அப்படியே ஒசந்து போறதும் கண்கொள்ளா காட்சினே.
ம் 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 டேய், அந்த பொண்ணு தமனா, நான் சிறுத்தை கார்த்தி. ரெண்டு பேரும் சேராத ஜோடின்னு சிம்பாலிக்கா சொல்ற. சரி, இப்போ எதுக்கு நீ இவ்வளோ பில்டப் பண்ற?
எனக்கு அவசரமா ஒரு ஐநூறு ரூபாய் தேவைப்படுதுனே.
ஆ, இப்படியே நேராக போனேன்னு நினச்சிக்கா, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு இந்தியன் பேங்க் வரும். அங்கே போயிட்டு இடி முருசு அடுத்த வாரம் ஆயிரம் கோடி டெபாசிட் பண்றாரு, அட்வான்ஸ் ஐநூறுரூவா கேட்டான்னு கேளு போ.
அடிதானே விழும்.
அதே தாண்டா நானும் கொடுப்பேன், போடா. மூஞ்சி மகரே, இந்த பிச்சைக்காரசி என்ன கொடுத்துட்டு போய்க்கிறா? பீசா பாவா என்னவா இருக்கும்? ம் எப்படி காசு கொடுக்குறது?
மச்சான், உன்னை எங்கெல்லாம்டா தேடுறது?
அதான் பார்த்துட்டல, என்ன சொல்லு?
மச்சான், என் லவ் உன்னால தான்டா சக்ஸஸ் ஆக போகுது. என் ஆளோட பாஸ்போர்ட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வீட்டில் மாட்டிகிட்டு இருக்கு. உனக்கு தான் தெரியும்ல, அந்த ஆளுக்கு என்ன நல்லா தெரியும். நீ தான்டா அந்த பாஸ்போர்ட் எப்படியாவது எனக்கு எடுத்து தரணும்.
டேய், ஆளை விடுறா. நான் எங்கே போனாலும் அந்த ஆள் என்னை பின்னாடியே ஃபாலோ பண்ணுகிறேன். நீ சொல்கிறத பார்த்தா நானே போய் வாண்டடா மாட்டிவிடுவேன் போல்தது. போடா.
அப்போ நம்ம நட்பு அவ்வளோதானா?
டேய், நீ வாங்கி கொடுக்குற பீர் பிராந்திகளை போலீஸ்கிட்ட அடி வாங்க முடியாது, போடா.
போடா, நீ பழைய இடி மனசு மாதிரி இல்லை, உன் மனசை யாரோ மாற்றிருக்காங்க.
ஆமாண்டா மாற்றிட்டாங்கடா. என்ன இப்போ மாற்றினவங்க வந்துட்டாங்க பார்.
Hi darling.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
டேய், உனக்கு இன்ஸ்பெக்டர் வீட்டிலேருந்து பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்தா உன் லவ் ஒர்க் அவுட் ஆகிடும். எனக்கு சுருக்கு எழுத்த பெருசாக்கி சொல்லணுமா? நான் என்ன இலக்கணவாதியாராமாமா?
என்ன சுருக்கெழுத்து
பீஸா பாவாதான்டா.
ஹலோ, எங்க சுருக்கெழுத்தை பத்திலாம் நீங்க ஒன்றும் தெரிஞ்சுக்க வேண்டாம், அத நாங்க பாத்துக்கிறோம். பட் உங்க லவ்வுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். ஆமா, அந்த இன்ஸ்பெக்டர் வீடு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், எது கேட்குறீங்க?
ஓகே, நாளைக்கு உங்களோட பாஸ்போர்ட் எடுத்து தர வேண்டிய வேலை என்னோடது, ஓகேவா?
என் க்ளோஸ் ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணல, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட உட்பி நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க.
ஆ, thank you so much.
Thanks would be, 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 thanks would be.
நம்ம லவ் ஒர்க் அவுட் ஆகிடும் போல. டேய் கையறா, போடா
Oh, thank you, thank you.
போடா.
போடா.
டார்லிங், ஏன் உங்க ஃப்ரெண்டு போறதே நீங்க கோவமா பார்த்துட்டு இருக்கீங்க?
கோவமா பார்க்காம அவன் கை கொடுக்குறான், ஈன்னு கை கொடுக்குறா.
ஆ ஆ
உட்பினா என்னன்னு தெரியுமா? உட்டுனா கட்டை, பீனா நீ.
ஆ
செம கட்டைன்னு சொல்லிட்டு போயினுக்கிறான் அவன், அவனுக்கு போய் கை கொடுத்துனுக்குற.
உட்பிக்குள்ள இப்படி ஒரு உட்டு இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது.
அதெல்லாம் இருக்கட்டும் சரளா, அந்த வீட்டிலேருந்து எப்படி பாஸ்போர்ட் எடுத்து கொடுக்க போற நீ?
ஆ ஆ ம் அது சஸ்பென்ஸ்.
ஓ சரி விடு. சரளா, அவன்கிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த கேட்கணும். எவ்வளோ பேர் ஆன்சமாக இருக்கும்போது என்ன மட்டும் செலக்ட் பண்ணி எப்படி
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
சொல்லிதான் ஆகணும். சொல்லுமா.
ஆ ஆ நாளைக்கு சொல்றேன். Bye.
இது மாதிரி எத்தனை பேர் சுத்த விட்றாளோ?
Arnold, Arnold, come come come, sweet boy. ஆ, எப்படி?
வணக்கம் பயிரவரே.
ம்,
ம் ம் ஆ, உன் கூடல பழகுறேன், இது தெரியாமலையா?
ஏய் சரளா, உனக்கு நாய் பேசலாம் தெரியுமா?
Arnold, sit sit sit. ஆ,
எப்படிங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குது?
ம், அதான் சரளா. அந்த அளவுக்கு நாங்க ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கோம்.
என்ன இது, அவ கண்ணாற்றா இது பத்துக்குச்சு, சரியில்லையே. ம் ம்
A Tom and Jerry. A. ம் ம்.
Come on.
கேட்ச்.
நீ பேசாம சிஎஸ்கேக்கு போய் ட்ரைனிங் கொடுக்கலாமே.
சிஎஸ்கேனா அப்போ பிராவோ இருப்பார்ல?
பிராவோவா? அவரு நீண்ட நாள் பழக்கமா? Thank you பைரவரே, thank you.
ஏய், என் ஃப்ரெண்டோட உட்பிக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம் ம்
வணக்கம். இன்றையிலிருந்து நான் தமிழ் பெண்ணாய் மாறிவிட்டேன். தாங்கள் விடை பெற்றுக் கொள்கிறீர்களா?
நன்றி, வரேங்க.
இப்போ சந்தோஷமா?
நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை.
ம்,
ஏன்னா என் சந்தோஷம்லாம் ஏன் என்னை விரும்புறன்றத இன்னைக்கு நீ சொல்றேன்னு சொல்லு.
அதுவா, நான் ப்ளூ கிராஸ்ல இருக்கேன்.
ம் ம்
அனிமல்ஸ்னா ரொம்ப அன்பு காட்டுவேன். அதுலயும் குரங்குன்னா எனக்கு ரொம்ப.
அந்த சுருக்கெழுத்துக்கு விரிவாக்கத்தாவது சொல்லிட்டு போடி.
பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி எனக்காக வால் வச்சுக்கோ.